இருக்கின்ற எங்களுடைய தமிழ் சிறை கைதிகள் இந்த அரசாங்கமாவது அவர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுத்து, யுத்தம் முடிந்து ஆறு வருடங்கள் முடிவடைந்திருக்கின்றது. இதற்குள்ளே நிச்சயமாக அவர்களெல்லாம் விடைப்பட்டிருக்க வேண்டும். கடந்த அரசு அவர்களை தொடர்ந்தும் சிறைகளிலே அடைத்து வைத்து வருத்தி வருகின்றது. இந்த புதிய அரசாவது தமிழ் மக்கள் எல்லாம் பெரும்பான்மையாக வாக்களித்து மாற்றம் வேண்டும் என்று ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களித்தார்கள்.
எங்களுடைய கைதிகளுடைய விடுதலை நாளை செப்டம்பர் பதினெட்டாம் நாள் நாங்கள் அவர்களுக்கான விடுதலையை கோரி இந்த இடத்திலே நாங்கள் கைதிகள்
இன்று ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது, அரசும் மாறி இருக்கின்றது. நிச்சயமாக இந்த கைதிகள் எல்லாம் விடுதலை செய்யப்பட வேண்டும். பொது மன்னிப்பு அடிப்படையிலே அனைவருமே விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று கோரித்தான் நாங்கள் நாங்கள் இந்த போராட்டத்தை இங்கு ஆரம்பித்திருக்கின்றோம்.
அவர்களுடைய உறவினர்கள், எங்களுடைய மாகாண சபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு அடையாள எதிர்ப்பை அந்த அரசாங்கத்துக்கு காட்டி நீண்ட காலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் விசாரணையும் இல்லாமல் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற எங்களுடைய இளைஞர்கள் உடனடியாக அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விடுதலை செய்யப்பட வேண்டும்.
இது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக, முதலாவது கட்டமாக அரசுக்கு ஒரு செய்தி செய்தி கொடுப்பதற்கு, இன்னும் தமிழ் மக்கள் தங்களுடைய உறவுகளை ஜெயிலிலிருந்து சிறைகளில் இருந்து மீட்பதற்காக தொடர்ந்தும் போராடுவோம் என்ற ஒரு செய்தியை கொடுப்பதற்காகவே இதை ஆரம்பித்திருக்கின்றோம்.
அவ்வாறு அவர்கள் விடுதலை செய்யப்படும் போது மீண்டும் ஒரு தடவை அவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனை கூட இல்லாமல் அவர்கள் உடனடியாக விசாரிக்கப்பட்டு நியாயத்தின் அடிப்படையில், தர்மத்தின் அடிப்படையில்.
நான் நிச்சயமாக நம்புகின்றேன், இந்த அரசு கட்டாயமாக அதை செய்ய வேண்டும். அதற்கான அழுத்தங்களை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் கொடுத்து கொண்டே இருப்போம்.